ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம ரொம்ப taste ஆக, ரொம்ப சிம்பிளாக, எண்ணெயெல்லாம் நெய்யெல்லாம் அதிகம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப taste ஆகவும் இருக்கும். இது எங்கள் வீட்டில் எல்லாருமே என்ன தான் செய்ய சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் இல்லை எல்லாருமே ரொம்ப பிடிக்கும் நான் செய்கிற கேசரி. அதனால் நீங்களும் இது மாதிரி செஞ்சு பழகிக்கோங்க. இப்போ வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 100 மில்லி ஆயில் விட்டுருக்கேன். அதாவது எந்த வாடையும் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில், ஓகே ஆயில், இந்த மாதிரி வாடை இல்லாத ஆயில் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதில் கொஞ்சம் ஒரு 4 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டு அது சூடாக ஏறின உடனே நீங்கள் வந்து அதில் முந்திரி பருப்பு எல்லாம் பொரித்து இதில் எடுத்துக்கலைன்னா நான் வந்து அதை தனியாக பொரித்து போட்டுக்குவேன். அதனால நான் இப்போ இதை வந்து இதில் தண்ணி ஊற்றிடலாம். நான் வந்து ஏன்னா இதில் வந்து நம்ம தண்ணி விட்டு கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும் இந்த தண்ணி. இதில் கொஞ்சம் கலர், ஃபுட் கலர் கொஞ்சம் ஒரு துளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இது நம்ம வந்து எப்போவுமே நம்ம இதில் பட்டை கிராம்பு போடுறவங்களும் இருக்காங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் எதுவுமே எந்த வாசனையும் சேர்க்கல. ஒரு வெறும் நெய் எண்ணெய் தான். அதில் தண்ணியை விட்டு கொதிக்க விட்டுருக்கோம். நான் 1க்கு 3 டம்ளர், ஒரு டம்ளர் ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அது ஊற்றிட்டு அது நல்லா கொதிக்கும்போது ஒரு ட்ராப்ஸு ஃபுட் கலர் போட்டுக்கோங்க. பவுடராக இருந்தாலும் ஒரு துளி போட்டுக்கோங்க. போட்டு அதை நல்லா கலக்கி அந்த கலர் வந்ததும் நீங்கள் அதை நல்லா கொதித்து வரையில் அந்த ஒரு கப் ரவையை இதில் போட்டு நல்லா கிண்டுங்க. கட்டி விழுகாமல் மெதுவாக தூவுன மாதிரி கொட்டணும். கொட்டி கிண்டணும். நான் ஒரு கப்பு தான் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா வெந்துடணும். ரவை வந்து வேகணும், நல்லா வேகணும். வேகிற வரைக்கும் அதை நம்ம கிண்டிகிட்ருக்கணும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வருது, நல்லா வேகுது, நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. எந்த கட்டியும் இல்லை. கட்டி இல்லாமல் நம்ம வேக வச்சாச்சு. இந்த லெவலில் இருக்கிறப்போ கொஞ்சம் தண்ணி கூடுதலாக விட்டால் தான் நமக்கு கேசரி சூப்பராக halva மாதிரி எடுத்து சாப்பிட முடியும். இப்போ நான் ஒரு அரை கப் பால், 3 கப் தண்ணி விட்டுருக்கேன், அரை கப் பால் விட்டுருக்கேன். பால் ஊற்றி செய்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா taste ஆக இருக்கும். இந்த கலர் கூட பாருங்கள், கொஞ்சம் சேஞ்ச் ஆகிக்கிச்சு. இந்த டார்க் கலர் வந்து லைட் கலராக மாறிடுச்சு பாருங்கள். ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு, சால்ட்டு வந்து ஒரு துளி போட்டுக்கோங்க.
இப்போ வந்து நான் 1 கப்பு ரவைக்கு 1.5 கப்பு சர்க்கரை, ஜீனி வந்து 1.5 கப் சேர்த்துக்கோங்க. இது கரெக்டான நல்ல இனிப்பாகவே இருக்கும். நீங்கள் 2 கப்பு சேர்த்தா ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் 1.5 கப் தான் சேர்ப்பேன். அது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப இனிப்பாக நல்ல இனிப்பாகவே நல்லாவே இருக்கும். டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை விட குறைச்சி போட்டால் இனிப்பு கம்மியாக இருந்தால் கேசரி நல்லா இருக்காது. அதனால் 1.5 கப்பு சுகர் அது போட்டு அது நல்லா கரையும். நம்ம அது கிண்டும் போதே அது நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். பாருங்கள் எப்படி மெல்ட் ஆகி வருது பாருங்கள். ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகுது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி கிண்டிங்கன்னா அப்புறம் எல்லாருமே கேசரி உங்களை தான் கிண்ட சொல்லுவாங்க. ஏய் கேசரி நீ பண்ணு, அப்போ தான் சூப்பராக இருக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு இது டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், கட்டி இல்லாமல் அந்த சர்க்கரையில் அதை கிண்டியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கணும். நான் ஏலக்காயை வந்து சர்க்கரையும் ஏலக்காயும் சேர்த்து நான் போட போகிறேன். ஏலக்காய் பவுட்ரு 1 ஸ்பூன். ஏன்னா நான் வந்து சர்க்கரையோட பவுட்ரு பண்ணதுனால நல்லா 1 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. அந்த ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா கலந்துட்டு இது கூட இது சூப்பரான ஒரு கேசரி. இது எல்லோரும் செஞ்சு பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். தனியான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். எல்லோரும் என் வீடியோஸ் வந்தால் பாருங்கள். பாருங்கள், இது போட்டாச்சு. போட்டுட்டு கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். நெய் மேலே ஊற்றிக்கலாம். நம்ம ஆரம்பத்தில் கொஞ்சம் போட்டோம். அப்புறம் நான் முந்திரி திராட்சை இதெல்லாம் நம்ம வந்து பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் அதிகமாக கரண்டியை வச்சுட்டு நான் முந்திரியும் திராட்சையும் எடுக்க போயிட்டேன். அதுக்குள்ளார அது ரொம்ப பழுக்க காஞ்சி போச்சு போல இருக்குது. அதை நான் பார்க்காம நெய்யை போட்டுட்டேன். போட்ட உடனே இந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த தவறை செய்யாதீங்க. நீங்கள் கரெக்டாக எல்லாத்தையும் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறமா நீங்கள் முந்திரியை வறுங்க. இல்லை ஆரம்பத்தில் நெய்யில் வறுத்தப்பவும் வறுத்தாலும் வறுத்து விட்டுக்கலாம். இது போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணுறப்போ இப்போ கொஞ்சம் நெய் விட்டு பாதாமும் அந்த திராட்சை இதையும் கொஞ்சம் லைட்டாக வறுத்து நான் போட்டுடுறேன். இந்த இப்போ கரண்டியை நல்லா கழுவிட்டேன், அதனால் ஆறிப்போச்சு. முதல்ல ரொம்ப வச்சுட்டு அடுப்பில் வச்சுட்டு நான் போய் முந்திரி திராட்சை எடுத்துகிட்டு வரக்குள்ளார அது ரொம்ப பழுக்க காஞ்சி போய் முந்திரியை போட்ட உடனே கருப்பாயிடுச்சுங்க. அந்த தப்பை நீங்கள் பண்ணிடாதீங்க.
போட்டு இதையும் போட்டுட்டு நல்லா கலரிட்டு கொஞ்சம் நெய் போடுங்க. இப்போவும் கொஞ்சம் நெய் போடுங்க. நெய் வந்து கடைசியாக சேர்க்கும்போது வாசனையாக ரொம்ப டேஸ்டியாக வாசனையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நம்மக்கிட்ட நிறைய இருந்தால் நிறைய நிறைய போடலாம், இல்லை கொஞ்சமாவது போட்டு தான் ஆகணும். நெய் போட்டால் தான் கேசரி சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணவங்க எல்லாருக்குமே நன்றி, வணக்கம், thank you எல்லாம் சொல்லிக்கிறேன். பை. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு உங்களுக்கு வரேன். நான் ரொம்ப நாள் ரொம்ப விட்டு போச்சு, என்னோடய சமையல் எல்லாமே நான் போடாமல் விட்டுட்டேன். இனிமேல் நான் அடிக்கடி நிறைய போடுவேன். எல்லோரும் எனக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay bye. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன்.
வெட்டுற வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காதடா, பெரிய மயிர் மாதிரி.
அதட்டாதடா.
அம்மா நல்லா படிச்சுக்கிட்டு இது பண்ணுறவங்க அதட்டுற மாதிரி
நல்லா படிச்சினா ஏன்டா போக சொல்ற? அவங்க ஏன்டா கூப்பிடுறாங்க? உன்னை அக்கறையா? அந்த அம்மாக்கு தேவையா?
அதட்டுறாங்களா? அதட்டு.
மக்கு ஸ்டூடெண்ட் எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்கு நேத்து. 32 எடுத்தாதான், பார்டர்ல எடுத்தாதான் 30.